ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Tamil Trends. ஏன் 90ML படத்தை மட்டும் விமர்சிக்கவில்லை வாய் திறந்த blue settai மாறன்? இதான் காரணமா? இன்னும் நீங்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்களுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. விஜய் டிவில ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலயமா ரசிகர்கள் மத்தியில பெரும் பிரபலம் அடைஞ்சவங்க ஓவியா. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா இவங்களுக்கு ஏகப்பட்ட ஆர்மிகளும் கூட உருவாச்சு. ஆனா அந்த புகழை வச்சு இவங்களுக்கு எந்த படத்திலையும் வாய்ப்பு கிடைக்கல. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சி நிறைவடைஞ்சு 2 வருடங்களுக்கு அப்புறமா 90ML அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பல்வேறு விமர்சகர்களும் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரபல தயாரிப்பாளரான தனஞ்சயன் இந்த படம் சமூகத்திற்கு சீர்கேடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பிரபல சினிமா விமர்சகரான பிரசாந்த் இந்த படத்துக்கு எந்த ஒரு மதிப்பையும் அளிக்காம மோசமாக விமர்சனமும் செஞ்சிருந்தாரு. இதனால அவருக்கும் படத்தின் இயக்குனரான அனிதா உத்தீப்பிற்கும் ட்விட்டர்ல கடும் மோதல் ஏற்பட்டுச்சு. பிரசாந்த் செய்த விமர்சனத்திற்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பும் கிடைச்சது. ஆனா பிரசாந்தின் விமர்சனத்தை விட ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்தது blue settai மாறன் விமர்சனம் தான். ஆனா இதுவரைக்கும் இந்த படத்தை மாறன் விமர்சனம் செய்யாமல் இருந்து வருகிறார். இந்த நிலையில இந்த படத்தை ஏன் யோசிக்கல அப்படின்னு ட்விட்டர்ல முதல் முறையா பதிலும் சொல்லியிருக்காரு. blue settai மாறன் இந்த படத்தை விமர்சனம் செய்துள்ளது மாதிரியே ஒரு வீடியோ வந்து பரவிக்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ 4 லட்சம் பார்வையாளர்களால பார்க்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த வீடியோ வந்து போலியானது அப்படின்னு blue settai மாறன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டு இருந்தாரு. இதற்கு பிரியங்கா அப்படிங்கிற ரசிகை ஒருத்தவங்க ஏன் இந்த படத்தை யோசிக்கல அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலளித்த மாறன், எங்கள் குழு இது போன்ற திரைப்படங்களை விமர்சித்ததை இனி தவிர்த்து விடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே இந்த படத்தை நல்ல படம் அப்படின்னு விமர்சிக்க விமர்சகர்களுக்கு இந்த படத்தின் இயக்குனர் அனிதா உத்தீப் பணம் கொடுத்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு பிரசாந்த். இந்த நிலையில blue settai மாறன் இந்த படத்தை விமர்சனம் செய்யாமல் இருப்பது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.